வால்பாறை பேருந்து நிலையத்தில் மலைப்பகுதியில் மகளிர் விடியல் பயணத்தினை தொடங்கி வைத்தார் அமைச்சர் சிவசங்கர். வால்பாறை பேருந்து நிலையத்தில் வால்பாறை மலைப்பகுதி பேருந்துகளில் மகளிர் கட்டணமில்லாமல் பயணிக்கும் மலைப்பகுதியில் மகளிர் விடியல் பயணத்தினை போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் நேற்று கொடியசைத்து தொடங்கி வைத்தார். coimbatore மாவட்டம் வால்பாறை பேருந்து நிலையத்தில் இருநூறு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் நேற்று வழங்கினார். உடன் coimbatore தெற்கு மாவட்ட கழக செயலாளர் தளபதி முருகேசன், அரசு போக்குவரத்து கழக coimbatore கோட்ட மேலாண் இயக்குநர், துறை சார்ந்த அலுவலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், அரசு அலுவலர்கள், கழக தோழர்கள், தொமுச நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் உடனிருந்தனர்.
தமிழ்நாடு முழுவதும் அரசு நகர பேருந்துகளில் மகளிருக்கு கட்டணமில்லா பயணம் வழங்கியதைப் போல இதுவரை மலைப்பகுதியில் வழங்கப்படாமல் இருந்ததை இன்றைக்கு வால்பாறை பகுதியிலே அறிமுகப்படுத்துவதற்கான நிகழ்ச்சி நடைபெற்றது. வால்பாறை மலை மீது இயங்குகின்ற முப்பத்தி எட்டு முப்பத்தி ஏழு பேருந்துகளில் பத்தொம்போது பேருந்துகள் மகளிருக்கான கட்டணமில்லா பயணம் வழங்குகின்ற பேருந்துகளாக அமையும். ம வால்பாறையை சுற்றி இருக்கின்ற எஸ்டேட் பகுதிகளில் கிட்டத்தட்ட பத்தொம்போது அந்த வழித்தடங்களும் இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வழித்தடத்தில் இனி மகளிர் ப கட்டணமில்லாமல் பயணம் செய்யலாம். ஏற்கனவே தமிழ்நாடு முழுவதும் ஒரு நாளைக்கு சராசரியாக ஐம்பது லட்சம் பெண்கள் இந்த கட்டணமில்லா பயணத்தை பயன்படுத்தி தங்களுடைய வாழ்க்கையை முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த மலைப்பகுதியில் ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி ஐநூறு பேர் ஒரு நாளைக்கு பயணம் செய்கிறார்கள் என்ற புள்ளி விவரம் வருகிறது. அது இந்த கட்டணமில்லா பயணத்தின் மூலமாக இன்னும் கூடுதலாக உயரும். அவர்கள் இந்த திட்டத்தை பயன்படுத்துவதன் மூலமாக அவர் ஒரு மாதத்திற்கு சராசரியாக தொள்ளாயிரம் ரூபாய் மிச்சம் பிடிக்கின்ற ஒரு வாய்ப்பு இருக்கும். எனவே அவருடைய வாழ்க்கைக்கு இது ஒரு மிகப்பெரிய வலுவான அமைப்பாக இந்த கட்டணமில்லா பயணம் அமையும். நான்காயிரம் பேருந்துகள் புதிய பேருந்துகளை வாங்குவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டு அந்த பே- பேருந்துகள் எல்லாம் டெண்டர் விடப்பட்டு ஆணைகள் வழங்கப்பட்டு புதிய பேருந்துகள் வர ஆரம்பித்திருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சென்னையிலே நூறு பேருந்துகளை துவக்கி வைத்தார்கள். அதற்கு பிறகு கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது பேருந்துகள் அளவிற்கு புதிய பேருந்துகள் வந்து பழைய பேருந்துகள் பதினைந்து ஆண்டு காலம் ஓடிய அந்த பேருந்துகளை எல்லாம் மாற்றி இந்த புதிய பேருந்துகள் இயக்கப்படுகிறது. இந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையிலே மூவாயிரம் பேருந்துகள் புதிய பேருந்துகள் வாங்குவதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நிதி ஒதுக்கி இருக்கிறார்கள். அந்த திட்டத்திலே மலைப்பகுதியில் இயங்குகின்ற பேருந்துகள் அத்தனையும் புதிய பேருந்துகளாக மாற்றுவதற்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியிலே எண்பத்தி ஏழு மலைப்பேருந்து மலைப்பகுதி பேருந்துகள் காட் ரூட் என்று சொல்லப்படுகின்ற அந்த பேருந்துகள் இயங்குகின்றன. அந்த பேருந்துகள் எல்லாம் இந்த ஆண்டு வழங்கப்படுகின்ற நிதியில் புதிய பேருந்துகளாக மாற்றப்படும்.